99.99% கஷ்டத்திலையும் துன்பத்திலையும் துக்கத்திலையும் இருக்கிறீங்க. இந்த பதிவில் சொல்லப்பட்டதை நீங்க இந்த நிமிஷம் செய்ய ஆரம்பிச்சிட்டா 99.99% உங்களுக்கு சத்திய வாக்கு, சாயப்பாட சத்திய வாக்கு என்ன தெரியுமா? சந்தோஷமா மட்டும்தான் நீ இருப்ப, நிம்மதியா மட்டும்தான் இருப்ப. கவலைகள் என்னன்னே தெரியாத ஒரு தனி உலகத்தை கடவுள் காட்டப் போகிறார். கடவுள் உனக்கு எனர்ஜெட்டிக் இல்லை, எனக்கு எனர்ஜியா படைக்கல, நான் பலகீனமா இருக்கேன் அப்படின்னு நினைக்கிற. நீ நினைக்கிறது தப்பு இல்லை, சத்தியமா நீ பலகீனமா தான் இருக்க. இந்த பலகீனத்தை எப்படி பலமா மாத்தலான்ற சூட்சம விதி உனக்கு இப்ப வரைக்கும் தெரியல. அதற்கு உண்டான வழிமுறைகள் என்ன, அதை தெரிஞ்சுக்கிட்டாதான் உன் பலகீனத்தை நீ பலமா மாத்த முடியும். தேவை இல்லாததுக்கு முக்கியத்துவத்தை கொடுத்து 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 வாழ்க்கையில இப்பயும் வடி கட்டின முட்டாளா நம்ம இருக்கிறோம். அதனால தேவையான ஒன்று உங்களை விட்டுட்டு விலகுது. இப்ப முட்டாளா இருக்கணுமா இல்ல புத்திசாலியா மாறணுமான்றது தான் சாய்பாபாவோட கேள்வி. அதற்கு உரிய பதில்கள் என்னன்றதை அவர் எதிர்பார்த்து காத்து கொண்டு இருக்கிறார்.
ஓம் சாயிராம், ஓம் சாயிராம், ஓம் சாயிராம். அன்பே சாயிராம், பேரன்பே சாயிராம். அகிலம் தளிக்க ஆத்மா விழிக்க அனுதினம் சாயிராம். எங்கள் அன்பே சாயிராம்.
ஒன்றே இறைவன்,
ஒன்றே பூமி என்றும் சாயிராம். சரணம் சாயிராம்.
நன்றே செய்து வாழ்வோம்,
நாம் இன்றே செய்து வாழ்வோம். அன்பே சாயிராம்.
சாய்ராம். என் உயிரின் உயிரானவர்களே, அடிக்கடி நாம் ஃபீல் பண்ணிக்கிட்டே இருக்கோம்ல, என் வாழ்க்கையில் என்ன செஞ்சாலும் வெற்றி அடைய முடியல, ஏதாவது ஒரு ப்ராப்ளம்ஸ் வந்துக்கிட்டே இருக்கு, கடவுள் எனக்கு இவ்வளவு பெரிய கஷ்டத்தை கொடுக்கணுமா, சோதனையை கொடுக்கணுமா, ஏன் என்னால் ஒரு எனர்ஜெட்டிக்காக இருக்க முடியல, என்னுடைய கை ஓங்கவே இல்லை, இன்னைக்கு வரைக்கும் தொடர்ந்து அவமானத்தை மட்டும்தான் என்னுடைய வாழ்க்கையை குறிக்கோளாக வச்சிருக்கிறேனோ, ஸோ நிம்மதி சந்தோஷம் முடிஞ்சிடுச்சு, இனி கிடைக்கவே கிடைக்காது, இனி இதுதான் என்னோட வாழ்க்கை, இப்படி தான் இருக்குமோ அப்படின்னு யார் யாரெல்லாம் ஃபீல் பண்ணுறாங்களோ அவங்களுக்கு தான் இந்த பதிவு. நம்மளை உணர்ந்தது எவ்வளவு மோசமாக இருக்குதுன்றதை நீங்கள் புரிஞ்சுக்கணும். நான் என்னை பற்றி என்ன உணர்ந்திருக்கேன் அப்படின்னு பார்த்தா அதுதான் என்னோட வாழ்க்கையாகவே அது மாறுது. நான் பலகீனமானவன் அப்படின்னு உணர்ந்தா நான் எவ்வளவு பெரிய பலசாலியா இருந்தாலும் நான் பலகீனமா மாறிடுவேன். எனக்கு நோய் வருது, எனக்கு நோய் வந்திருக்குது அப்படின்னு நான் உணர ஆரம்பிச்சா ஆரோக்கியமா இருக்கக்கூடிய நான் அந்த நோயினால நான் வீழ்த்தப்படுவேன். வாழ்க்கையில இதற்கு மேல எனக்கு எந்த நல்லதும் நடக்காதா அப்படின்னு உணர்ந்தா உங்க வாழ்க்கையில என்னைக்கும் எப்பொழுதும் நல்லது நடக்காது. இதெல்லாம் தான் நாம உணர்ந்துக்கிட்டே இருக்கோம். அப்ப நாம உணர்ந்தது சரியா? இப்போ உணர்ந்தது சரியில்லை, உணர்ந்தது சரியில்லை, அதனால தான் வாழ்க்கையும் சரியில்லாம போய்கிட்டு இருக்குதுங்க. கடவுள் எல்லாருக்கும் ஒரே மாதிரி தான் கொடுத்துருக்கார். நேரம், காலம், இடம், சந்தர்ப்பம், சூழ்நிலை, கர்மா, பாவம், புண்ணியம், செயல், அது இது எல்லாமே. ஆனால் அதை எப்படி உணர்ந்து செயல்படுத்துகிறோம் அப்படின்றது தான் இங்கே நாம் தெரிஞ்சிக்க வேண்டிய முக்கியமான ஒரு லெசன். நம்மளை தப்பாவே உணர வச்சிருக்காங்க நம்ம சுற்றி இருக்கக்கூடிய கூட்டம். அப்போ இந்த கூட்டம் இப்படி இருக்குதே, அதனால தான் நான் தப்பாக வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன்னா இது உண்மை. ஏன்னா நிறைய விஷயத்த புரிஞ்சுக்கிட்டாதான், ஏற்றுக்கிட்டாதான் அங்கே இருந்து எப்படி வேற ஒரு இடத்துக்கு போக முடியும் அப்படின்னு நினைக்க தோணும்.
அப்போ சூழ்நிலைகள் உங்களை முடியாதுன்னு சொல்லி முடிவு பண்றதால, நீங்க முடியாதுன்னு நினைச்சதால வாழ்க்கையில நீங்க நினைச்ச மாதிரியான வாழ்க்கையை வாழ முடியாம தத்தளிச்சுக்கிட்டு இருக்கீங்க. எத்தனை பேர் இதுக்கு சரின்னு சொல்றீங்கன்னு கொஞ்சம் கமெண்ட் பண்ணுங்க. ஒரு சாய்ராம் சொன்னாங்க, அப்பா அம்மா இருக்கிற காலத்துல எவ்வளவு சந்தோஷமா வாழ்ந்தோம், நமக்குன்னு ஒரு வாழ்க்கை வரும்போது எவ்வளவு மோசமா ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துகிட்டு இருக்கோம். ஸோ அன்னைக்கு இருந்ததும் நீங்க தான், இப்போ வாழ்ந்துகிட்டு இருக்கிறது நீங்க தான். அன்னைக்கு உங்களோட சூழ்நிலை உங்களுக்கு துன்பத்தை கொடுக்கல, அந்த துன்பத்தை நம்ம பேரண்ட்ஸ் ஏற்றுக்கிட்டாங்க, அதனால நம்ம ஹாப்பியாக இருந்தோம். இன்னைக்கு பேரண்ட்ஸ் ஏற்றுக்க முடியல, அந்த துன்பத்தை நாம் ஏற்றுக்கிட்டோம், அதனால நம்ம பலகீனமானோம். அப்போது அன்னைக்கு இருந்த சந்தோஷம் இன்னைக்கு ஏன் இல்லை? அதாவது பாசிட்டிவாக நம்ம திங்க் பண்ணணும்னா இதையும் திங்க் பண்ணணும். அன்னைக்கு இருந்த சந்தோஷம் இன்னைக்கு ஏன் இல்லை? அப்போ நமக்கு சந்தோஷம் அப்படின்றத கடவுள் கொடுத்துருக்காரு, ஆனா எங்கேயோ அந்த சந்தோஷம் பறி போயிடுச்சு அப்படின்னு நினைக்கும் போதுதான் உங்களுக்கு ஒரு விழிப்புணர்வு வரும். அந்த விழிப்புணர்வு தான் உங்க வாழ்க்கைய விழிக்க செய்யும். தூங்கிட்டு இருந்த உங்களை ஒரு விழிப்புணர்வு கொடுக்கும். உள்ளுக்குள்ள இருக்கக்கூடிய விழிப்புணர்வு வெளியில ஒரு பாதையை உருவாக்கும். அந்த விழிப்புணர்வு உள்ள செத்து போயிடுச்சுன்னா பாதைகள் இருந்தும் அந்த பாதைகளை பயன்படுத்தாமலே நம்ம உள்ளுணர்வும் செத்து போயிடும். அப்போ கடமைக்குன்னு நம்ம வாழக்கூடிய வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருப்போம். அதுல வெறுப்பு மட்டும்தான் இருக்கும். அது எத்தனை சதவீத வெறுப்பு தெரியுமா? 99.99% அந்த வெறுப்பு மட்டுமே நிற்கும். அந்த ஒரே ஒரு பர்சன்டேஜ் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம். ஒன்றுக்கு ஒரு பர்சன்டேஜுக்கு கீழே. நிறைய பேரோட வாழ்க்கை அப்படிதான். நிறைய பேரோட வாழ்க்கை அப்படிதான். 99.99% சந்தோஷம் இல்லை. அப்போ 99.99% சந்தோஷத்தை நான் கொடுக்க முடியும்னு சொல்கிறேன். எத்தனை பேர் முடியும்னு நினச்சி முடிவு பண்ணியிருக்கீங்கன்றதை கமெண்ட் பண்ணுங்க. So 99.99% you will win, you will be happy, you will blessed. மூணே விஷயம்: ஜெயிப்ப, சந்தோஷமா இருப்ப, ஆசீர்வதிக்கப்படுவ. எத்தனை பர்சன்டேஜ்? 99.99%.
வாழ்க்கைன்றது எப்படி எடுத்துக்கணும்னா சேலஞ்சாக எடுத்துக்கணும். வாழ்க்கைன்றது ஒரு சாபமாக எடுத்துக்கிட்டா அது உங்களை வேற இடத்துக்கு கொண்டு போயிடும். வாழ்க்கைன்றது சவால். எஸ், சவால். அதை சவாலாக பார்க்குறவ 99.99% ஹாப்பியான மூமெண்ட்டாக இருப்பா. அந்த 99.99% இந்த சந்தோஷம் ஒருவன். இங்கே நிறைய ஒரு பெரிய ஹால் இருக்குது. அந்த ஹாலில் நான் மட்டும்தான் இருக்கேன். அப்போது இந்த ஹால் எதுக்காக கடவுள் கொடுத்துருக்காரு தெரியுமா? எதுக்காக கொடுத்துருக்காரு? இந்த ஒத்த மனுஷனுக்காக இவ்வளோ பெரிய ஹாலா? இதில் இன்னும் நிறைய பேர் வருவாங்க, இந்த ஹால் ஃபுல்லாகும் அப்படின்னு அவர் நினைச்சதால எவ்வளவு பெரிய ஹாலில் என்னை தங்க வச்சிருக்காரு. அப்போ யாரும் வரமாட்டாங்கன்னா எனக்கு இவ்வளோ பெரிய ஒரு ஹாலை கொடுத்துருக்க மாட்டார். நான் சொல்றது அன்பே சாய் குடும்பத்தில் பேசக்கூடிய ஒரு வாய்ப்பை எனக்கு கொடுத்துருக்க மாட்டாரு. அப்போ இந்த ஹாலுக்கு ஏன் வரல பல பேர் அப்படின்னா, அவங்க தன்னை உணரவில்லை. நான் உணர்ந்ததால நான் இந்த இடத்துக்கு வந்தேன். நீங்க உணராம இருக்கிறதால இந்த இடத்துக்கு வரல. அப்போ இந்த இடத்துக்கு வருவதற்கு உணரக்கூடிய தகுதி ஒன்று இருந்துச்சுன்னா இந்த இடத்துக்கு வந்துடலாம். அந்த உணரக்கூடிய தகுதி இல்லைன்னா இந்த இடத்துக்குள்ள வர முடியாது. வாழ்க்கை அப்படின்றது இந்த ஜென்மத்துக்கு ஒரு தரம். ஆனா கடவுள் ஒரே ஜென்மத்தில் 2 ஜென்மத்தை எடுக்க வைக்கிறார். அதுக்கும் இந்த சந்தோஷம் தான் காரணம். அடுத்தது 3வது ஜென்மத்தையும் ஒரே ஜென்மத்தில் எடுத்து வைப்பார், இன்னும் ஒரு 10 வருஷத்துக்கு அப்புறம். அப்போ ஒரு ஒரு ஜென்மத்தில் ஃபர்ஸ்ட் இருக்கக்கூடிய ஜென்மம் கடனில் போச்சு, சோம்பேறித்தனத்தில் போச்சு, ஆணவத்தில் போச்சு, கடவுளுக்கு எதிராக செயல்பட்டதால போச்சு. ரெண்டாவது ஜென்மத்தில் அதையெல்லாம் உணர்ந்து திருத்தி ஒரு பெரிய பொறுப்பை ஒப்படைச்சிருக்காரு. அப்போ மூணாவது ஜென்மத்தில் இதை விட ஒரு பெரிய பொறுப்பை அவர் கொடுப்பாரு, கொடுத்தே தான் தீருவார். ஏன்னா கொடுக்காம நான் விட மாட்டேன், அவரை கொடுக்காம விட மாட்டேன், அது என்னோட உரிமை. நான் இவ்வளவு தூரம் நான் செய்கிறேன், இவ்வளவு தூரம் பண்ணுறேன், இப்படி பட்ட வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்கேன், நீ எனக்கு என்ன நான் உனக்கு குறை வச்சேன்னு நான் எதிர்கேள்வி கேட்பேன். நேற்று சண்டை போட சொன்னேனே, சண்டை போட்டிங்களா? சண்டை போட்டிங்களா இல்லையா?
சண்டை போட்டு பாருங்க ஜி. சண்டை போட்டு பார்த்தாதான் ஜி அதில் இருக்கக்கூடிய விஷயம் புரியும். ரைட்டா? நேற்று வந்து ஒரு சாய்ராம் சொல்லியிருந்தாங்க, ஆடா பிறந்திருந்தா ஒரே வெட்டில செத்து போயிருக்கலாமே, அடுத்த ஜென்மத்திலேயாவது அப்படி பிறக்கலாமே அப்படின்னு அவர் நினைச்சாரா. நினைச்ச அப்புறம் ஒரு நம்ம நேற்று காலையில் கொடுத்த பதிவா இல்லை முந்தானத்து காலையில் கொடுத்ததா சரி தெரியல, அந்த பதிவில் தான் நம்ம சொல்லியிருக்கோம், ஆறாவது அறிவுக்கு தாண்டி அது கீழே போக முடியாது, இதுதான் கடைசி பிறவி ஆன்மாவுக்குன்னு சொல்லும்போது எனக்கு நல்லா புரிஞ்சுது எல்லா விஷயமும் அப்படின்னு. ஸோ எங்கெங்கேயோ பதில்கள், அதாவது யாருக்கு அந்த பதில் கிடைக்குதுன்னா, யாரு சாயப்பா மேல அன்பா இருந்து உண்மையா இருந்து நல்ல வழியில நடந்து அவங்க பிரச்சனைகளை சமாளிக்க முடியாம திண்டாட்டத்தில் இருக்கிறாங்களோ அன்னைக்கு அந்த பதில்கள் ஆட்டோமேட்டிக்கலி போகுது, ஆட்டோமேட்டிக்கா போகுது. அப்ப இந்த பதில் நிறைய பேருக்கு போகும், எந்த பதிலும் போகாமலாம் இல்லை. ஏன் சில பேருக்கு பதில்கள் போகுதுன்னா அவங்க ஆழமா கடவுளை நம்புறாங்க. ஏன் சில பேருக்கு பதில்கள் போகலைன்னா அவங்க ஆழமா தன்னையும் நம்பல, கடவுளையும் நம்பல, பொதுவான வாழ்க்கையையும் அவங்க நம்பல. ஸோ நம்புனா பாசு, நம்புனா நம்பலினா ஃபெயிலு. நம்புனா பாசு. நீ பேய் இருக்குதுன்னு நம்புனா பேய் சத்தியமா இருக்குது. பேய் இல்லைன்னு நீ நம்புனா பேய் இல்லை. வாழ்க்கையில துன்பம் வரும் அப்படின்னு நம்பிக்கை வந்தா அந்த துன்பம் வந்தே தீரும். வாழ்க்கையில இன்பம் வரும்னா அந்த இன்பம் வந்தே தீரும். இதெல்லாமே ஒரு மைண்டுக்கு இருக்கக்கூடிய சக்தி. நம்ம என்ன சாதாரணவங்களா சொல்லுங்க? சாதாரணவங்களா? நம்ம ஆர்டினரி பர்சன்ஸா? மனசோடைய கண்ட்ரோலை நம்ம தெரிஞ்சு வச்சிருக்கோம் தெரியுமா உங்களுக்கு? அன்பை சாயில ஒரு அம்மா சொன்னாங்க, உங்களுக்கு யூஎஸ்ல இருக்காங்க. அவங்க சொன்ன ஒரே ஒரு வார்த்தை ரொம்ப சந்தோஷமா இருந்தது. அன்பே சாயில படிக்காத பாடத்தை கூட நம்ம படிச்சிட்டு இருக்கோம். இந்த படிக்காத பாடத்தை முன்னாடியே படிச்சிருந்தா மனசை எவ்வளவு கண்ட்ரோல் பண்ணி மனசுல என்னென்னலாம் நினைச்சோமோ அதை அத்தனையும் நம்ம செயல்படுத்தியிருக்க முடியும். ஆனா இப்ப எனக்கு வயசு 70, மனசுல என்ன நினைக்கிறேனோ அதை நான் செயல்படுத்தக்கூடிய அந்த லெசன்ஸ் வாழ்க்கை அது அன்பே சாயில கிடைச்சதுன்னு சொல்லும்போது எனக்கு உண்மையிலே சொல்கிறேன், அவங்க காலையில் விழுந்து நான் ஆசீர்வாதம் வாங்குறேன். ஏன்னா 70 வயசு இருக்கக்கூடிய அந்த அம்மாவுடைய காலையில் நான் விழுந்து ஆசீர்வாதம் வாங்குறேன்.
பெரியவங்களோட வார்த்தை பெருமாள் சொல்ற வார்த்தை மாதிரி. அதை உணரக்கூடிய தருணத்துல அவங்க இருக்கிறாங்கன்னா அவங்க கடவுளுக்கிட்ட இருக்கிறாங்கன்னு அர்த்தம். மனசே ஒரு மந்திரம், மனசே ஒரு மாயாஜாலம். நீ மைண்டை எப்படி வச்சிருக்க அதுதான் உன் வாழ்க்கையே தீர்மானிக்குது. அப்போ உன்னால முடியாதுன்னு மைண்டை வச்சிட்டு இருந்தா எத்தனை ஜென்மம் ஆனாலும் இந்த நினப்பு வச்சிட்டு இருந்தா நீ பொழைக்கவே முடியாது. நீ என்ன நினைச்சியோ அது நடந்தே தீரும். நான் செத்துடுவேன் அப்படின்னு நினைச்சா நீ சாக போறது உறுதி. நான் வாழ்ந்துடுவேன்னு நினைச்சா நீ வாழப்போவது உறுதி. கடனால நான் அழிஞ்சிடுவேன்னு நினைச்சா கண்டிப்பா அழிய போவது உறுதி. வாழ்க்கையில வெல்வதற்கு எல்லா சக்தியும் இருக்குதுன்னு நினைச்சா வெல்வதற்கும் உறுதி. இதெல்லாம் எங்கிருந்து வருது? மனசு. நான் என்னதான் உங்க முன்னாடி 10 மணி நேரம் ஸ்பீச்சை கொடுத்தாலும் உங்க மனசு அதுல ஐக்கியமானாதான் அது நடக்கும். ஐக்கியமாகலைன்னா நான் பேசுனது வெறும் சத்தமா போயிடும். இங்க தெரியுதா உங்களுடைய ஐக்கியத்தன்மை எப்படி இருக்குதுன்னு? ஐக்கியமாகல. வேற ஏதாவது ஒரு பரிகாரம் இவர் சொல்ல மாட்டாரா அப்படின்னு நம்மளும் சொல்லலாம். ஏன் சொல்லக்கூடாதா என்ன? வியாழக்கிழமை அன்னைக்கு காலையில இருந்து 6 மணி வரைக்கும் பச்சை தண்ணி கூட குடிக்காம கடவுளுக்கு இந்த மாதிரியான பூக்களை போட்டு 10 பேருக்கு சாப்பாடை வாங்கி கொடுன்னு பரிகாரம் கொடுக்க தெரியாதா? இவ்வளவு தூரம் பேசுறோமே, ஏன் அதை பேசுறதுல அப்படி என்ன பெரிய கஷ்டம் சொல்லுங்க? என்னையோ சொல்லியிருக்கோம், நம்ம சொல்லியிருக்கோம், இந்த செடிகளெல்லாம் வைக்க சொல்லியிருக்கோம். இயற்கையோட நீ வாழு, உன்னுடைய எண்ணம் அந்த இயற்கையா பிரதிபலிக்குது. நீ வச்ச பூ வாடுது, நீ வச்ச செடி வாடுதுன்னா உனக்கு இன்னமும் நெகட்டிவ் வைப்பில் தான் நீ இருக்க. நீ வச்ச செடி நல்லா பசுமையாக இருக்குதுன்னா நீ பாசிட்டிவாக இருக்க. உன்னுடைய எண்ணத்தை நீ தெரிஞ்சுக்க தான் அந்த செடியை வைக்க சொன்னோம். ஆனால் என்ன ஆச்சு? வாடாத செடி கூட மறுபடியும் நெட்டு வைக்கும்போது சூப்பராக வந்துச்சுன்னு சொன்னாங்க. அதுக்கு காரணம் மனசுல எழுந்த பேசிக்கான சில தாட்ஸ். அப்போ அந்த தாட்ஸ் எவ்வளவு பெரிய விஷயத்த உங்க வாழ்க்கையில கற்று கொடுக்குதுன்றத கொஞ்சம் சிந்திச்சு பார்த்தா புரியும். நம்ம எப்பேற்பட்ட ஒரு வாழ்க்கையில அடியெடுத்து வச்சிருக்கோம் அன்பே சாய் குடும்பத்தில் அப்படின்னு நமக்கு புரிதல் வரும்.
இப்பயே சொல்றேன், நீங்க கேளுங்க, கேட்காட்டி போங்க. ஆனா நீங்க மனசு வச்சா முழுவதுமா கேட்டு வாழ்க்கையில பயனடையலாம். ஆனா கேட்கறதுக்கு மனசு வைக்கலன்னா வாழ்க்கையில பயனடைவதற்கு நீங்க இப்ப வரைக்கும் உங்களுடைய ஆர்வம் இல்லைன்னு அர்த்தம். இந்த வழியில போனா நல்லது நடக்கும் அப்படின்னு சொல்லும்போது அந்த வழியில நீங்க போக மாட்டீங்கன்னா நல்லது நடக்கிறதுக்கு உங்களுக்கு எந்த விதமான ஆர்வமும் இல்லைன்னு அர்த்தம். இதுக்கு தாண்டி வேற என்ன சொல்ல முடியும்? ரைட்? இதை தாண்டி வேற என்ன சொல்ல முடியும்? உங்களுக்கு விருப்பம் இல்லை. உங்களுக்கு விருப்பம் இல்லைன்னா எப்படி நல்ல வாழ்க்கை கிடைக்கும்? ஸோ எப்பயுமே சொல்றேனே, செயல்பட்டாதான் வெற்றி அடைய முடியும். பா செயல்படணும்பா அப்படின்னா அடப்போப்பா, செயல்படாம ஏதாவது ஒன்று சொல்லுப்பா. சரி பரிகாரம், அதான் அதே பரிகாரத்தை திரும்ப சொன்னா ஓகே போயிடலாம். இன்னொரு சாய்ராம் சொன்னாங்க, எனக்கு வந்து மாசம் மாசம் ஷீரடியில இருந்து உதிலாம் வரும், ஆனா என் வாழ்க்கை மாறல. எவ்வளவு பெரிய ஒரு மூட நம்பிக்கையோட பிறப்பிடமா நாம இருக்கிறோம் நினைச்சு பாருங்க. ஷீரடியில இருந்து மாசம் மாசம் உதவி வந்துடுச்சுன்னா பிரச்சனை தீர்ந்து விடுன்னு யாரு சொன்னா? யார் சொன்னா? நீங்களா ஒரு விஷயத்த முடிவு பண்ணிக்கிட்டு அது நடக்கலைன்னு சொல்றது எவ்வளவு பெரிய கோமாளித்தனமா இருக்குது நம்மள. ஷீரடி உதவி முக்கியம், நான் இல்லைன்னு சொல்லல. கடவுளுக்கு எதிராக நான் பேசணும்னா அப்படி நினைக்காதீங்க தயவு செய்து. நான் கடவுளுக்கு எதிரானவன் இல்லை. கடவுளுக்கு எதிரானவன் தான் சாய்பாவை எதுக்கு கையை பிடிச்சிட்டு காலை பிடிச்சிட்டு உட்காந்துட்டு இருக்கணும்? ஸோ ஷீரடியிலேருந்து வரக்கூடிய உதி வாழ்க்கையை மாத்துதுன்னா எல்லாருமே ஷீரடியில இருந்து உதியை வாங்கி டப்பா டப்பா வச்சுக்க மாட்டாங்களா? துன்பம் ஏன் வருது? ஷீரடியில வைக்கிற உதி வந்து துன்பத்தை நிறுத்துன்னு சாயப்பா சொன்னாரா? சொல்லுங்க. அப்படி சொன்னாருன்னா நானும் கேட்கிறேன். ஸோ நானுமே வந்து வாரம் வாரம் உதி நான் வாங்கிக்கிறேன். அங்கே நம்ம அன்பை சார் இருக்கிற ஒரு 3-4 பேர் அந்த கோயிலில் அந்த சுற்றி இருக்காங்க. கணேஷ், குமார், ரஞ்சித், அப்புறம் இன்னொரு சம்சீர் ஒருத்தர், 4 பேர் இருக்காங்க. சொன்னா போதும், கொரியர் சார்ஜ் கொடுத்துட்றேன் அப்படின்னா அனுப்பிக்கிட்டே இருப்பாங்க, ஒரு பிரச்சனையும் கிடையாது. ஸோ துன்பத்தை எது நிறுத்தும் அப்படின்னா, நீ செயல்படாம உக்காந்துக்கிட்டு விபூதியை நெத்தியில பூசிக்கிட்டு ஓம் சாய்ராம் வீட்டுக்குள்ளே சொல்லிட்டு இருந்தா துன்பம் குறைஞ்சிடுமா? குறைஞ்சிடுமா என்ன? அப்படி செயல்பட்டாதான் வெற்றி அடைய முடியுன்ற ஒரு விஷயம் ஏன் உனக்கு பிடிக்கலன்னா, செயல்பட உனக்கு பிடிக்கலப்பா.
செயல்பட உனக்கு பிடிக்கல. இந்த கல்யாணம் ஆன மாப்பிள்ளைங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு மாதத்துக்கு அந்த மாப்பிள்ளைன்ற ஒரு தோரணையிலேயே இருப்பாங்க. அவங்க ஒரு மாதம் இருந்துட்டா பிரச்சனையே இல்லை. கடைசி வரைக்கும் மாப்பிள்ளையாவே தன்னை நினச்சிக்கிட்டு இருந்தாங்கன்னா எதுவுமே செய்ய மாட்டாங்க. ஒரு மாதம் இருக்கிறது சந்தோஷம், ஓகே நம்ம மாப்பிள்ளை மாப்பிள்ளை என்ன மாப்பிள்ளை வாங்க மாப்பிள்ளை. ஆனால் சில பேருக்கு கடைசி வரைக்கும் மாப்பிள்ளையாகவே இருக்கிறாங்க. நானும் எதுவும் செய்ய மாட்டேன், ஏதாவது ஒரு பிரச்சனைனா மனைவி வீட்டிலேருந்து செய்வாங்க, அந்த தாட்டில். அப்போ நீ செயல்பட்டாதான் வெற்றி, செயல்படலைன்னா நீ ஜீரோ ஜீரோ, உன் கர்மா அப்படியே தான் இருக்கும். அடுத்தது தேவையில்லாததுக்கு நிறைய முக்கியத்துவம் கொடுக்குறோம். தேவை இல்லாததுக்கு அதிகபட்சமாக முக்கியத்துவம் கொடுக்குறோம். எப்பா இது உன் வாழ்க்கையில் எவ்வளோ பெரிய பிரச்சனை தெரியுமானா, ஆனால் சந்தோஷம் கிடைக்குது. நீ ஒரு மாதம் சந்தோஷமாக இருப்ப, அடுத்த 11 மாதம் நீ நரகத்தில் இருப்ப. சரியான சரின்னு சொல்கிறான் மனுஷன். அவனுக்கு அந்த 11 மாதம் நரகத்தில் இருக்கிறது ரொம்ப பிடிச்சிருக்குது, ஆனால் ஒரு மாதம் சந்தோஷம் கிடைக்குது. அப்போ ஒரு நாள் இல்லை ஒரு நாள் உனக்கு ஒரு புரிதல் வரும். அன்னைக்கு தேவையான ஒன்று உன்னை விட்டு விலகிடுமே, அதுக்கு என்ன செய்வ? தேவையில்லாத ஒரு விஷயத்துக்கு முக்கியத்துவம் கொடுத்தா தேவையான ஒன்று உன்னை விட்டு விலகும். இது நிஜ வாழ்க்கையில் நடந்திருக்குது, எல்லாருக்குமே நடந்திருக்கு, நடக்காதது ஒன்றுமே இல்லை. ஐயோ நான் ஆசைப்பட்டனே அதனால இது போயிடுச்சே சொன்னவங்க எத்தனையோ பேர், எத்தனையோ பேர். மனுஷனாக இருக்கட்டும், பதவியாக இருக்கட்டும், பொருளாக இருக்கட்டும், ஏதோ ஒன்று. இப்போ எவ்வளவு தூரம் நம்ம மனசுல எவ்வளவு ஒரு மோசமான விஷயத்தை வச்சிருக்கோம் பாருங்க. அதையும் நம்ம என்ன பண்ணுவோம், மனசு சொல்றதை தான் கேட்டுக்கிட்டே இருப்போம், புத்தி சொல்றத கேட்கவே மாட்டோம். ஆனா இப்ப என்ன தெரியுமா பண்ணணும், மனசு சொல்றதை தூக்கி எறியணும். மனசு ஒரு விஷயத்த ஃபீல் பண்ணுதுன்னா அதை வந்து மனசுக்கு அந்த இடத்த நம்ம கொடுக்கவே கூடாது. மனசை ஓட ஓட விரட்டணும், நம்ம மனசை ஓட ஓட விரட்டணும். புத்தி இல்லை உனக்கு, அசிங்கமா இல்லை, உட்காந்து கவலைப்பட்டு உட்காந்துருக்கேன் இல்லை, என்ன ஜடம்? கேட்க முடியுமா உங்களால? சொல்லுங்க, கேட்க முடியுமா? எத்தனையோ பேர் என்னென்னமா பண்ணிட்டு இருக்கான், சாதிச்சிட்டு இருக்கான். நீ வந்து உட்காந்து ஆஃப்டர் ஆல் ஆஃப்டர் ஆல் இதெல்லாம் நினைச்சிட்டு உட்காந்துட்டு இருக்கியே, உனக்கு வெக்கமா இல்லை, சூடு இல்லை, சொர்ணம் இல்லை. அடுத்தவன் கேட்டால் கோவம் வரும், நாம கேட்டால் அறிவு வரும். புரியுதா உங்களுக்கு? நாம கேட்கணும். நாம நம்மளை கேட்கும்போது அறிவு தானாக வரும். அந்த அறிவு புத்தியை வந்து ஆக்டிவேட் பண்ணும். புத்தி நம்மளை செய்யும். டேய் போதுண்டா, அடுத்தவன் திட்டத்தோட ஒன்றை நீ இவ்வளவு கேவலமாக திட்டிட்டு இருக்கியே, புத்தி வரல, புத்தி இருக்குல்ல அப்படின்னு சொல்லி அங்கே இருந்து ஒரு ஆர்டர் பாஸ் ஆகும். ஸோ அந்த ஆர்டர் உங்ககிட்ட வந்து நிற்கும். ரைட்டா? ஸோ இதெல்லாம் தான் நாம் புரிஞ்சிக்க வேண்டிய விஷயங்கள்.
ரைட்டா? இதெல்லாம் தான் நாம் வந்து புரிஞ்சிக்க வேண்டிய விஷயங்கள். அடுத்தது இன்னொரு பெரிய விஷயம், சொன்ன மாதிரி எனர்ஜெட்டிக் இல்லை. என்னங்க எனர்ஜெட்டிக் இல்லை? என்ன இல்லை? எனர்ஜி இருக்கு, ரைட்டா? எனர்ஜி இருக்குது. அந்த எனர்ஜியை நம்ம யூஸ் பண்ணிக்கல. அந்த எனர்ஜியை யூஸ் பண்ணிக்கல. யூஸ் பண்ணிக்காதது தப்பா? யூஸ் பண்ணிக்காதது தப்பா? இல்லை சக்தி இல்லைன்னு நினைச்சது தப்பா? எல்லாருக்கும் கடவுள் அந்த சக்தியை கொடுத்துருக்கார். என்னது? ஆறாவது அறிவு தான் பிரம்மாண்டமான சக்தி. அது இருந்துச்சுன்னா மனுஷன் எப்படி வேணாலும் வாழ்ந்துடலாம். நீ நல்லவனாகவும் வாழலாம், நீ கிரிமினலாகவும் வாழலாம். நீ நல்லதுக்கு யூஸ் பண்ணிக்கோ, கெட்டதுக்கு யூஸ் பண்ணிக்காத. நீ கெட்டதுக்கு இத்தனை நாள் யூஸ் பண்ணியிருக்கலாம், ஆனால் இனிமேல் நல்லதுக்கு யூஸ் பண்ணிக்கோ. நல்லதுக்கு யூஸ் பண்ணிக்கிட்டா உன் வாழ்க்கையில எவனும் உன்னை தொட முடியாது. ஆனால் நீ கிரிமினல் தனத்தை காட்டினா உன்னை விட ஒரு கிரிமினல் உன்னை தொடுவான், உன்னை தொடுவான், உன்னை அவன் அழிப்பான். அழிக்க நினைக்க மாட்டான், அழிச்சிடுவான். எதை நாம செய்யறோமோ அதுவே நமக்கு வரும்னு சொல்லியிருக்கோம்ல. அன்பேசோட மேஜிக் நம்பர் 1:10. இங்கே விமலா அம்மா விமலா அம்மா அப்படின்னு சொல்லி சாய்ராம் அவங்க எப்போ பார்த்தாலும் அந்த அன்பே சாய் போட்டு கீழே 1:10 போடுவாங்க. அந்த நம்பர் வந்து அவ்வளவு அவங்களுக்கு வந்து சொல்கிறாங்கன்னா அவங்க வாழ்க்கையில் எத்தனை விஷயத்தை அவங்க சிந்திச்சிருப்பாங்க, செயல்படுத்தியிருப்பாங்கன்றதை கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அன்பே சாய் பதிவுன்றது யோசிக்க மட்டும், யோசிக்கிறதுக்கு மட்டும். சரி, யோசிச்சா போதுமா? செயல்பட்டாதானே வெற்றி கிடைக்கும். செயல்படுத்துங்க, யோசிங்க, வாழ்க்கை ஜம்முன்னு வாழுங்க. எதுக்கு இவ்வளவு கஷ்டம், எதுக்கு இவ்வளவு கவலை? எதுவுமே இல்லாமல் ஒரு சிறப்பான வாழ்க்கையை நீங்கள் வாழ்வீங்க. திரும்பவும் சொல்கிறேன், இவ்வளவு பெரிய ஹாலில் நான் தனியாக இருக்கிறேன், நீங்கள் எல்லாரும் வரணும்னு கடவுளுடைய விருப்பம். அதனால் தயவு செய்து வந்துருங்க. நான் தனியாக பேசுகிற மாதிரி இருக்குது, உங்கள் கூட வந்தால் இன்னும் நான் நிறைய பேசுவேன். அப்போ இந்த இடத்துக்கு நீங்கள் வரணும், நம்ம இன்னும் நிறைய பேசணும், இன்னும் பல பலமான ஒரு வாழ்க்கையை நாம் உருவாக்கணும். அன்பே சாய் அப்படின்றது கடவுள் கொடுத்த ஒரு வீடு. இதை எல்லாத்தையும் செஞ்சா வெற்றி நிச்சயம். இது சாயின் சத்தியம் சொல்லி இந்த பதிவை நான் முடிக்கிறேன். ஜெய் சாய்ராம்.
ஓம் சாயிராம், ஓம் சாயிராம், ஓம் சாயிராம், அன்பே சாயிராம், பேரன்பே சாயிராம், அகிலம் தளிக்க ஆத்மா விழிக்க அனுதினம் சாயிராம்.
எங்கள் அன்பே சாயிராம். ஒன்றே இறைவன்,
ஒன்றே பூமி
என்றும் சாயிராம்.
சரணம் சாயிராம்.
நன்றே செய்து வாழ்வோம்.
நாம் இன்றே செய்து வாழ்வோம்.
அன்பே சாயிராம்.